கடித இலக்கியம் இது பார்க்க போறோம். கடித இலக்கியத்துல பாரதியார் எழுதிய அந்த கடித இலக்கியம் மிக சிறப்பானது. அதை பார்ப்போம். பாரதியார் வந்து பதினைந்து வயதுல அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, எட்டயபுரம் மன்னருக்கு கல்விக்காக எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதினார். அதுல இருந்து பாரதியார் மறைவு வரைக்குமே அந்த குத்திகேசவருக்கு எழுதியிருப்பாரு. கடைசியா அந்த குத்திகேசவருக்கு எழுதிய கடிதம் வரைக்குமே தொகுத்து பாரதியார் கடிதங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நூலாக வெளியிட்டிருப்பாரு. அதுல ஒரு கடிதத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? பரலிசு நெல்லையப்பருக்கே ஒரு கடிதத்தை பாரதியார் எழுதியிருக்கிறார். தம்பி என்ற அன்போட அழைப்பாரு. பாரதியாருக்கும் பரலிசு நெல்லையப்பருக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஏழு வருடங்கள் தான் வித்தியாசம். ஏழு வருடம் தான் பரலிசு நெல்லையப்பர் வந்து சின்னவரா இருப்பாரு. அவர் வந்து தம்பி என்று பாரதியார் பரலிசு நெல்லையப்பரை அன்போடு அழைக்கிறாரு. சரி, அதுல வந்து பரலிசு நெல்லையப்பர் தம்பி நெல்லையப்பருக்கு என்று ஒரு கடிதத்தை பாரதியார் எழுதியிருக்கிறாரு. அதை தான் நம்ம பார்க்க போறோம். சரி, இப்போ கடித இலக்கியம் என்ற நம்ம ஒரு இலக்கியமாக அதை பிற்காலத்துல கொண்டு வந்துட்டாங்க. இந்த கடிதம் எழுதுறது பார்க்கும்போது யார் யாரெல்லாம் மூவா கடிதம் எழுதியிருக்காரு தம்பிக்கு தங்கைக்கு. அதே போல அறிஞர் அண்ணாவும் கடிதம் எழுதியிருக்கிறார், காந்தியடிகள் கடிதம் எழுதியிருக்கிறார், ஏன் நேரு வந்து மகளுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது பாரதியார் பரலிசு நெல்லையப்பர் என்று அவர் தம்பி என்று அவருக்கு கடிதம் எழுதியிருக்கார். அதை பின்வருமாறு பார்க்கிறோம். சரி, கடித இலக்கியம் என்பது பாத்தீங்கன்னா எழுத்தாளர்கள் மொழிக்கு என்ன பண்றாங்கன்னா ஒரு தனி அழகையே உருவாக்கி கொடுக்குறாங்க. அப்ப கடித இலக்கியத்தினால மொழி வளருகிறது, அந்த இடத்துல தனி ஒரு அழகாக அந்த மொழியே நமக்கு தெரியுது அப்படிங்கிறாங்க. உறவுக்கு கடிதம் எழுதுறது ஒண்ணு இருக்கு. அறிவுறுத்தி இப்ப இந்த மாதிரி இரு அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தி கடிதம் எழுதுறது இருக்கு. இன்னொன்னு வந்து வேண்டுகோளாக இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுகோளாக கடிதம் எழுதுவாங்க. இன்னொன்னு வணிக ரீதியா கடிதம் எழுதுவாங்க. இப்படி பார்க்கும்பொழுது கடிதங்கள் எழுதும் வகையில எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய மொழியாட்சி வந்து என்ன பண்றது, கடிதத்துக்கு கடிதம் மாறுபடுது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இந்த இடத்துல கடிதங்களிலும் அதாவது தனிப்பட்ட வகையில நம்ம கடிதம் எழுதுவோம் இல்லையா, தனிப்பட்ட எழுதும் அந்த கடிதங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் ஈர்க்கும் மொழியில் அழுத்தமான எண்ணங்களை வந்து தந்து அவற்றை பொதுவெளிக்கு உரியதாக மாத்துகிறது. இந்த இது இதை நம்ம என்ன சொல்றோம், கடித இலக்கியம்னு சொல்லி நம்ம சொல்றோம். சரிங்களா? இந்த இடத்துல குரல்கள், அதாவது காலத்தின் குரல்களான அக்கடிதங்களில் மொழி என்ன பண்ணுதுன்னா வீறு பெறுகிறது, மொழி வந்து வளர்கிறது. கடித இலக்கியத்தினால் கண்டிப்பா மொழி வந்து வளர்கிறதுங்கிற விஷயத்தை இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பரலிசு நெல்லையப்பருக்கு பாரதியார் எப்படி ஆரம்பிக்கிறார்னா பராசக்தி அப்படின்னு ஆரம்பிக்கிறார் பாருங்க. நெல்லையப்பரை பராசக்தி நன்கு காத்திடுக அப்படின்னு இந்த கடிதம் ஆரம்பிக்கும். கடைசியா சக்தி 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 என்று சொல்லி இந்த கடிதம் முடியும். அதையும் தெரிஞ்சுக்கங்க. சரி, பாரதியார் என்ன அறிவுரை இங்க சொல்றாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுல எப்படி கேள்வி வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பேராகிராஃப் வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு யாரு யாருக்காக அறிவுரை சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கலாம். அதே போல இந்த கூற்றுகள் இது யாருடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டா பாரதியார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? பாருங்க, இப்போ தம்பி, அதாவது பாரதியார் பரலி சு நெல்லையப்பரை பார்த்து, தம்பி மாதத்துக்கு மாதம், எப்படி மாதத்துக்கு மாதம், நாளுக்கு நாள் நினது அறிவு மலர்ச்சி என்ன பண்ணுது, நினது அறிவு மலர்ச்சி வளர்ந்து வருது அப்படிங்கிறாரு. மலர்ச்சி அடைந்து வருதுங்கிறாரு. நினது உள்ள கமலத்திலே பேரறிவாகிய, அதாவது பெரிய அறிவாகிய அந்த உள் ஞாயிற்றின் கதிர்கள், உள் ஞாயிறின் கதிர்கள், ஞாயிறுனா என்ன? சூரியன், சூரியன் போன்ற அந்த அறிவு வளருது. சூரிய ஒளி மாதிரி உன்னுடைய அறிவு கதிர்கள் விரைவிலே தாக்கி நினக்கு வந்து நல்லின்பம் உண்டாகும் என்று கருதுகிறோம்னு சொல்லி சொல்றாரு. பாரதியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, வலிமை பெறுவதற்கு வழி எது அப்படின்னு சொல்றாரு. பாத்தீங்களா? வலிமை பெறுவதற்கு வழி எது அப்படின்னு கேட்டா, நம் நான் இப்போ வலிமையா இருக்கேன் அப்படின்னா எளிமையா இருக்கிறவங்கள தோள் கொடுத்து நம்ம என்ன பண்ணோம், தூக்கி வரணும். அதுலதான் நம்மளுடைய வலிமை இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரிங்களா? என்னன்னா, நெஞ்சம் இலகி விரிவு எய்த விரிவு எய்த அறிவில் வந்து உங்களுக்கு ஒரு சுடர் ஏறுகிறது அப்படின்னு சொல்றாரு. நம்மிலும் மெலியாருக்கு, எப்படி நம்மிலும் மெலியாருக்கு நாம் இறங்கி அவர்களை நமக்கு நிகராக செய்துவிட வேண்டும் என்று பாடுபடுதல் தான் வலிமையை பெறுவதற்கு வழியாகும், வேற வழியே கிடையாது அப்படின்னு பாரதியார் சொல்றார். இப்போ உதாரணம் என்னைய எடுத்துக்கோங்களேன். அதாவது இப்போ நீங்க என்ன மாதிரி அறிவாளியா நீங்க மாறணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை தான் இந்த இடத்துல ஒரு கான்செப்டா எடுத்துக்கோங்க. நான் என்ன பண்றேன், உங்களுக்கு டீச்சிங் சொல்லித்தரேன். அப்ப நீங்களும் என்ன மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதன் மூலியமா ஒரு வேலைக்கு நீங்க போகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் இல்லையா, அதுதான் வலிமை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வலிமை என்பது என்ன? நம்மிலும் வெளியாருக்கு நாம் இறங்கி அவர்களை நமக்கு நிகராக செய்துவிட வேண்டும். இப்படி பாடுபடுவதுதான் உண்மையான வலிமை. வேற வழியே இல்ல, வலிமை பெறுவதற்கு வேற வழியே இல்லை அப்படின்னு பாரதியார் தம்பிக்கு சொல்லியிருக்கிறாரு. இந்த வரிகள் கொடுத்து நமக்கு யார் சொன்னதுன்னு கேட்பாங்க. இந்த வரிகள் கொடுக்கலாம் பாருங்க. தமிழ் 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 என்று எப்போதும் தமிழை வளர்ப்பதே கடமையாக கொள்க அப்படிங்கிறாரு பாரதியார். அப்படி சொல்லும்போது ஒரு சில விஷயங்கள் அதுல புகுத்தி சொல்றாரு. ஆனால் புதிய செய்தி, புதிய புதிய யோசனை, புதிய புதிய உண்மை, புதிய புதிய இன்பம், இதை எல்லாத்தையுமே தமிழில் ஏற்றிக்கொண்டே போக வேண்டும். அப்பதான் அந்த மொழி என்ன பண்ணும், வளரும். புதுசு புதுசான சிந்தனைகளுக்கு நம்ம அதுல இடம் கொடுத்து நம்ம தமிழை வளர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பாரதியார் சொல்றாரு. சரிங்களா? இங்க பாருங்க இன்னொரு விஷயம், ஹிந்தி மராட்டி, எப்படி ஹிந்தி மராட்டி முதலிய வடநாட்டு பாஷைகள் தெரிந்து இருந்து அந்த பாஷை அந்த பாஷை பத்திரிகைகள் என்ன அற்புதமான புதுமை பெற்று உள்ளன என்பதை நேரிட தெரிந்து கொள்ள முடியுமானால் அப்பதான் தமிழ்நாட்டிற்கு எத்தனை நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார். ஏன்னா ஆஹ் மற்ற மொழியில இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா வேற விஷயங்கள் புதுசு புதுசான விஷயங்களை நோக்கி அவன் போயிட்டான் வச்சுக்கோயேன். நம்ம வந்து புதிய விஷயங்கள் தெரிஞ்சுக்காமலே தமிழ் மட்டும் தமிழ் மட்டும்னு இருக்கக்கூடாது. பழந்தமிழ் மட்டும் நமக்கு பத்தாது, புதிய புதியதான சிந்தனைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பிற மொழி விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த இடத்துல பாரதியார் நமக்கு சொல்றாரு. பாரதியார் தம்பிக்கு என்ன சொல்றாருன்னா, தம்பி நான் ஏது செய்வேனடா, தம்பி உள்ளமே உலகம் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு? இந்த உள்ளம் மிக மேன்மையானதை நினைக்கணும், மேல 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 போறதுக்கு மேன்மையானதை நினைக்கணும் அப்படிங்கிறாரு. பாருங்க, ஏறு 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 நீ வலிமை கொண்டு ஏறு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இங்க பாரதியார் ஏறு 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 மேலே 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 அப்படிங்கிறாரு பாரதியார். என்ன சொல்றாருன்னா, பழங்காலத்துல மூடர்களே அவங்கள பார்த்து குடல் குலுங்க சிரி அப்படிங்கிறார். எதனால அப்படின்னா, பழங்காலத்து ஆளுங்க என்ன பண்ணுவோம்னா, அந்த நிற்கும் நிலையில இருந்து நான் கீழே போக கூடாது, நிற்கிற நிலையில இருந்து நான் கீழே போக கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே பெரிய முயற்சிகள் எதுவுமே செய்ய மாட்டான். அதனாலே அவன் அதை அதை விட்டு மேலையும் போக மாட்டான் கீழேயும் போக மாட்டாங்கிற மாதிரி அப்படியே இருந்த இடத்துல இருப்பான் தெரியுமா. அதை தான் சொல்றாங்க, நிற்கும் நிலையிலிருந்து கீழே விழாதபடி கயிறுகள் கட்டி வைத்துக் கொண்டு பிழைக்க முயற்சி பண்ணும் அந்த பழங்காலத்து மூடர்களை கண்டு குடல் குலுங்க சிரிங்கிறாரு பாரதியார். சரியா? சரி பாருங்க, உனக்கு சிறகுகள் உண்டு, அவங்கள மாதிரி நீ நினைச்சுக்காத, உனக்கு சிறகுகள் தோன்றுக, பறந்து போ பறந்து போ, பற பற மேலே மேலே பறந்து போ, மேலே மேலே ஏறு அப்படிங்கிறாரு பாரதியார். பாரதியார் நெல்லையப்பருக்கு என்ன அறிவுறுத்துறாருன்னா, தம்பி தமிழ்நாடு வாழ்கன்னு எழுதுறான், தமிழ்நாடு வாழ்க என்று எழுதுறான், தமிழ்நாட்டுல நோய்கள் தீர்கன்னு எழுதுறான், நோயெல்லாம் தீர்ந்து போகணும்னு எழுதுறான் அப்படிங்கிறாரு. தமிழ்நாட்டில் அந்த வீதி வீதி இருக்கு இல்லையா, வீதி தோறும் பள்ளிக்கூடங்கள் மலிகணும். எப்படி தமிழ் பள்ளிக்கூடங்கள் மலிகணும்னு எழுதுறான் அப்படிங்கிறாரு. அந்தந்த தமிழ் பள்ளிக்கூடத்துலயும் எப்படி தமிழ் பள்ளிக்கூடத்துல நவீன நவீன கலைகள் எல்லாம் பயிற்சி பெற்று வளரணும்னு எழுதுறா அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தமிழ்நாட்டுல தமிழ்நாடு வாழணும், இந்த அளவுக்கு வாழணும். அப்ப தமிழ்நாடு வாழணும்னா பள்ளிக்கூடம் நிறைய சிறக்கணும், அப்ப நோய்கள் இல்லாத தமிழ்நாடா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எழுதுறா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆணும் பெண்ணும் ஒரு உயிரினுடைய இரண்டு தலைகள் என்று எழுதுறா அப்படிங்கிறாரு. ஆணும் சரி பெண்ணும் சரி ஒரு உயிரினுடைய ரெண்டு தலைகள் என்று எழுதுறா தம்பி அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்றாரு. அதுல ஒன்றில் ஒன்று தாழ்வு இல்லை, ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ தாழ்வு இல்லை என்று எழுதுறா அப்படிங்கிற இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது வள்ளலார் சொன்ன விஷயம் ஞாபகத்துக்கு வருது. பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதின்னு அழகா சொல்லியிருப்பாரு வள்ளலார். அதை உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். இங்க பாரதியார் தம்பிக்கு சொல்றாரு, ஆணும் பெண்ணும் ஒரு உயிரினுடைய இரண்டு தலைகள் என்று எழுது, அதே போல ஒன்றில் ஒன்று தாழ்வு இல்லை என்று எழுது அப்படிங்கிறாரு. இன்னும் சொல்றாரு பெண்ணை பத்தி இன்னமும் பாரதியார் இந்த கடிதத்துல சொல்றாரு பாருங்க, பெண்ணை தாழ்மை செய்தவன் கண்ணை குத்தி கொண்டான் அப்படின்னு சொல்றாரு. இதே வந்து பெண்ணை அடைத்தவன் கண்ணை அடைத்தான். எப்படி கண்ணை அடைத்தான்னா கண்ணை அடைச்சிட்டா என்ன பண்ணுவோம், நம்ம கண்ணு தெரியாது இல்லையா? அந்த மாதிரி சொல்றாங்க. பெண்ணை அடைத்தவன் கண்ணை அடைத்தான் என்று பாரதியார் சொல்றார். இந்த மாதிரி எல்லாம் எழுதுறா தம்பி அப்படின்னு சொல்றார். பாருங்க, தொழில்கள் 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 என்று கூவு அப்படிங்கிறார். ஒரு இடத்துல பாரதியார் பாட்டை பாடியிருப்பாரு. ஆலைகள் செய்வோம், கல்வி சாலைகள் செய்வோம், கோணிகள் செய்வோம், இரும்பு ஆணிகள் செய்வோம், ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம் அப்படின்லாம் சொல்லி நிறைய எழுதிருப்பாரு தெரியுங்களா பாடல்கள்ல. அந்த இடத்துல தொழிலினுடைய பெருமையை பத்தி பாரதியார் தொழிலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தும் நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். அதனால இங்க பாத்தீங்கன்னா தொழில்கள் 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 என்று கூடா அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்றாரு. வியாபாரம் வளர்க, எந்திரங்கள் பெருகுக அப்படிங்கிறாரு பாரதியார். முயற்சிகள் ஓங்குக. இந்த இடத்துல கடைசியா என்ன சொல்லி முடிக்கிறாரு பாத்தீங்களா? சக்தி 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 என்று பாடுடான்னு சொல்லி முடிக்கிறாரு. இந்த இடத்துல இன்னும் சில விஷயங்கள் என்ன, இந்த தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல மேலும் சில விஷயங்கள் வந்து மலிந்திட வேண்டும் என்று முழுகிறார். என்ன இன்னும் சில விஷயங்கள் அப்படின்னு கேட்கும் போது இங்க பாருங்க, சங்கீதம், இசை, சிற்பம், அடுத்தது எந்திர நூல்கள், பூமி நூல், வான நூல், இயற்கை நூலினுடைய இந்த ஆயிரம் கிளைகள், இவை எல்லாமே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே மலிந்திடுக. இது சம்பந்தமான நிறைய நூல்கள் எழுதுங்க அப்படிங்கிறார். பூமி நூலா இருக்கட்டும், வான நூலா இருக்கட்டும், இயற்கை நூலா இருக்கட்டும், எந்திர நூல், சிற்பம் சம்பந்தப்பட்டது நூல்கள், சங்கீதம் சம்பந்தப்பட்ட நூல்கள், இதெல்லாம் நிறைய எழுதுங்க அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்றார். சக்தி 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 என்று பாடு தம்பி நீ வாழ்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு பாரதியார். எட்டயபுரம் மன்னர்களினுடைய பரம்பரை இருக்கு இல்லையா, அதை பத்தின ஒரு வரலாறு தேவைப்படுது இல்ல நமக்கு. அந்த எட்டயபுரம் கவிஞராக தானே நம்ம பாரதியாரும் இருந்திருக்கிறாரு, நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அந்த எட்டயபுரம் மன்னர்களின் பரம்பரை வரலாறை பத்தி யார் வந்து நூலாக வெளியிட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, இங்க பாருங்க, கேசரி கேசரி சாப்பிடுறோம் இல்லையா, கவிகேசரி சாமி தீட்சிதர்னு பேரு. கவிகேசரி சாமி தீட்சிதர் அந்த எட்டயபுரம் மன்னர் பரம்பரை வரலாறு நூலாக எந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுலயே அவர் வெளியிட்டிருக்கிறாரு. என்ன பேர்லங்க அப்படின்னு கேட்கும்போது எட்டயபுரம் மன்னரினுடைய பரம்பரைனா என்ன, வம்சம்னு சொல்லுவோம் சரியா. அப்ப வம்சமணி தீபிகை அப்படின்னு சொல்லி இந்த கவிகேசரி சாமி தீட்சிதர், இங்க பாருங்க, தீதி தீபிகை, தீதி தீட்சிதர், அவ்வளவுதான். கவிகேசரி சாமி தீட்சிதர் வம்சமணி தீபிகைங்கிற பேர்ல வெளியிட்டிருக்கிறாரு. இத திருத்தி வெளியிடணும் அப்படின்னு சொல்லி யாருக்கு தெரியுமா ஆசை? நம்ம எட்டயபுரம் கவிஞரா இருந்த பாரதியாருக்கு வந்து மிகப்பெரிய ஆசை. அப்போ யார்கிட்ட கேட்கிறாரு அப்படின்னா, எட்டயபுரம் மன்னரா இருக்கிற ஒருத்தர்ட்ட கேட்கிறாரு, ஆட்சி செய்யற மன்னர்கிட்ட. அவர் பாருங்க, வெங்கடாச்சலபதி ஞாபகம் வச்சுக்கோங்க. வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு வந்து நம்மால் வந்து பாரதியார் வந்து கடிதம் எழுதுறார். அது எப்ப எழுதிருக்கிறாருன்னா ஆறாம் தேதி எட்டாவது மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இந்த பத்தொன்பது பத்தொன்பதுலாம் ரவுலட் சட்டம் நீங்க படிப்பீங்க சரியா. அந்த வருடம் தான் அந்த எட்டப்பருக்கு, வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு பாரதியார் வந்து ஒரு கடிதத்தை எழுதுறாரு. சரி, அந்த கடிதம் எழுதினாரு. சரி, இது வந்து பர்மிஷன் அவங்க பொருளாதார உதவிய அவர் கொடுத்தாருன்னா நம்ம பாரதியார் அப்பவே செஞ்சிருப்பாரு. ஆனா அந்த ஆசை பாரதியாரது நிறைவேறுச்சா அப்படின்னு தான் அந்த இடத்துல கேள்வி. கடைசியா அந்த ஆசை பாரதியாருக்கு நிறைவேறவில்லை, நிறைவேறவே இல்லை. அவர் சொல்றாரு, நான் வந்து அந்த நூலை நல்ல இனிய தமிழ் நடையில எழுதி தரேன்னு சொல்லி பாரதியாரு கேட்கிறாரு. ஆனா அந்த ஆசை பாரதியாருக்கு நிறைவேறலன்னு தான் சொல்லணும். அதனால கடைசியா சார் எப்பங்க இது நடக்குது? ஏன்னா பாரதியார் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்துடுறாருல்ல, தெரிஞ்சுக்கோங்க அதையும். இப்ப ரெண்டாயிரத்தி எட்டுலயே இங்க பாருங்க, இலசை மணி ரெண்டாயிரத்தி எட்டுல இலசை மணி வந்து அதை வெளியிடுறார். எதை சார்? வம்சமணி தீபிகைங்கிற நூலினுடைய மூல வடிவம், மூல வடிவத்தினுடைய மறுபதிப்பாக, மூல வடிவத்தின் மறுபதிப்பை வெளியிட்டவர் இந்த இடத்துல பாரதியார் கிடையாது. ஏன்னா அவருடைய ஆசை நிராசையா போயிடுது. இலசை மணி என்பவர் தான் ரெண்டாயிரத்தி எட்டுல அப்படியே அதை வெளியிடுறாரு. எட்டயபுர ஜமீனுக்கு பாரதி எழுதிய ஒரு கவிதை கடிதமா இங்க ஒண்ணு கொடுத்துருக்காங்க. வாய்ப்புகள் இருக்கே, எதாவது வந்து ஒரு பேராகிராஃப் இதுல வந்து ஏதாவது ஒரு ரெண்டு அடிகள், சரிங்களா, ரெண்டு அடிகள் அதை எடுத்து கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, இது யாரு அப்படின்னு கேட்பாங்க. யார் எழுதுனது? பாரதியார் எழுதுனது. யாருக்கு எழுதுனது? இந்த இடத்துலதான் நீங்க யோசிக்கணும். தம்பி நெல்லையப்பருக்கு எழுதுனது கிடையாது. ஆனா அந்த படத்துல படிக்கிறோம். எட்டயபுரம் ஜமீனுக்கு பாரதியார் எழுதியது, அதை தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஐயா நின் அருளே அருங்கதி என்ன, இந்த இடத்துல கடைசியா கைப்பொருள் அற்றான் கற்பது எவ்வகைன்னு கேட்கிறாரு. அதாவது கையில பொருள் இல்ல, பொருள் இல்லாத போது நான் எப்படி போய் படிக்க முடியும் அப்படிங்கிறாரு. ஏன்னா பதினைந்து வயதிலேயே எனக்கு உதவி செய்யுங்க கல்விக்காக அப்படின்னு சொல்லி பாரதியார் எட்டயபுரம் மன்னருக்கு என்ன பண்ணிருக்கிறாரு, அவரு கடிதம் எழுதியிருக்கிறார். சரி, இந்த எட்டயபுரம் ஜமீனுக்கு பாரதி எழுதிய கவிதை கடிதத்துல ஐயா நின் அருளே அருங்கதி என்ன, உய்ய இவன் வந்து உற்று என் தந்தையார், என் தந்தையார் என்னையும் என் தந்தையார் என்னையும் புறமொழி கற்க, புறமொழி வேற்றுமொழி, அந்த புறமொழி கற்க வென்றி இயம்புவர், இயம்புவர் என்னை யான் செய்குவதென்று, என்னை யான் செய்குவதென்று இத்தமிழ் தமிழ் கற்பினோ, தமிழ் கற்பினோ இன்னை ஒருவரும் பேணார் ஆதலின். அதாவது யாருமே என்னைய என்ன பண்ணல, ஆதரவு கொடுக்க இல்ல, படிக்கிறதுக்கு எனக்கு யாருமே ஆதரவு கொடுக்க இல்ல அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை இந்த இடத்துல சொல்றாரு. கண்ணையான் அம்மொழி கற்க துணிந்தனன் எனினும், அதை கற்க துணிந்த பிறகும் எனக்கு வந்து யாருமே உதவி செய்யல. இந்த இடத்துல கைப்பொருள் அற்றான் கற்பது எவ்வகை, இந்த இடத்துல காசு இல்லாதவன் படிக்கிறது எப்படி அப்படிங்கிற செய்தியை தான் அந்த இடத்துல அவரு ஆணித்தனமா சொல்லியிருக்கிறார். மகாகவி பாரதி நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதம். இந்த கடிதம் பாருங்க, பத்மநாபன் பதிப்பித்த நூலாக வெளியிடப்பட்டது. நம்ம படிக்கிறோம் இந்த எட்டு தொகை நூலு, பத்து பாட்டு நூலு, இந்த மாதிரி சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை இதெல்லாம் பதிப்பித்தாரு பதிப்பித்தாரு நம்ம படிக்கிறோமா இல்லையா? அதே போல பத்து பாட்டுக்கு எடுத்துக்கிட்டா நச்சினார்க்கினியார் உரை எழுதியிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கோம். அதை கூட உவேசா வந்து பதிப்பித்தாருன்னு சொல்றோம் இல்லையா? இந்த இடத்துல பதிப்பாசிரியரா உவேசாவை படிக்கிறோம். சி வை தாமோதரனாரையும் பாக்குறோம், அவரும் பாத்தீங்கன்னாக்க பதிப்பாசிரியர். அது மாதிரி நீங்க நிறைய பதிப்பு உலகினுடைய தலைமகன் என்று சொல்லுவோம் அந்த தாமோதரனார, சரிங்களா? ஆறுமுக நாவலரும் பதிப்புத்துறையில வந்து தன் வீட்டிலேயே அச்சு கூட வச்சு பதிப்பித்தாரு ஆறுமுக நாவலர்னு படிக்கிறோம். அந்த மாதிரி பதிப்பாசிரியர்ல இங்க பாரதி கடிதங்களை பதிப்பித்த ஆசிரியர் யாருன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டா பாருங்க, பத்மநாபன் பதிப்பித்த பத்மநாபன் பதிப்பித்ததுதான் பாரதி கடிதங்கள் என்னும் நூல். இதை முக்கியமா தெரிஞ்சுக்கணும் நம்ம. அங்க பாருங்க, பாரதி எத்தனை வயது? பதினைந்து வயது. பதினைந்து வயதுல கல்வி கற்க உதவணும் அப்படின்னு சொல்லி எட்டயபுரம் அரசருக்கு வந்து ஒரு கவிதை கடிதத்தை எழுதுறார் மன்னன். இதான் நம்ம பார்த்தோம், சரிங்களா? அதுல இருந்து ஆரம்பிச்ச கடிதம் இவரு பாரதியார் வந்து மறைய போறதுக்கு முன்னாடி அந்த குத்தி கேசவர், யாரு பேர் என்ன பாத்தீங்களா? குத்தி கேசவர். அந்த குத்தி கேசவருக்கு எழுதிய கடிதம் தான் கடைசி கடிதம் மாட்டேங்குது. அது வரைக்குமே பாத்தீங்கன்னா அவருடைய கடிதங்களை எல்லாத்தையும் அழகா எடுத்து பத்மநாபன் பதிப்பித்து பாரதி கடிதங்கள்னு ஒரு நூலாவே வெளியிட்டு இருக்கிறார். அப்ப பத்மநாபன் அவருக்கு வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய நன்றியா இந்த இடத்துல சொல்லணும், சரிங்களா? எப்படி இருக்கும் தெரியுமா இவருடைய கடிதம் எல்லாமே? நம்ம கிட்ட அப்படியே பேசுற மாதிரி இருக்கும், நம்ம கிட்ட அப்படியே அது பேசுற மாதிரி இருக்கும் அந்த கடிதம். அப்ப அதுலதான் வந்து கடித இலக்கியத்தினுடைய நடை அழகு, பாரதியாருடைய நடை அழகு அது நமக்கு இந்த இடத்துல தெரியுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் சிறப்பு. பாரதியாரை விட இங்க பாருங்க எத்தனை ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள் இளையவர் யாருங்க? பரலிசு நெல்லையப்பர். பரலிசு நெல்லையப்பர். இதனாலதான் பாரதி அந்த பரலிசு நெல்லையப்பரை ரொம்பவும் அன்பா, அருமையான தம்பி, அருமை தம்பி என்று அன்போல அவர் சொல்லுவார். அன்பா அவர் சொல்லுவார். பாரதியின் கடிதங்கள் மேலும் அவரை நன்றாக புரிந்து கொள்ள துணை புரிகிறது. பாரதியின் கடிதத்தின் மூலமா நம்ம பரலிசு நெல்லையப்பரை பத்தி நிறைய விஷயமும் தெரிஞ்சுக்கிறோம். பரலிசு நெல்லையப்பர், இப்ப இதுக்கு முன்னாடி பத்மநாபன் பதிப்பாசிரியர் நம்ம பார்த்திருக்கிறோம். அவர் ஒரு பதிப்பாசிரியர், பாரதி கடிதங்கள்னு சொல்லிட்டு நூலை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த இடத்துல பரலிசு நெல்லையப்பரும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பதிப்பாளர்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல இதுவும் சிறப்பு. ஏன்னா இதையும் அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த பாரதியினுடைய கண்ணன் பாட்டு இருக்கு இல்லையா? பாரதி வந்து பாட்டு பாட்டு பாட்டுன்னே நிறைய பாட்டு வருது. அதுல பாத்தீங்கன்னா கண்ணன் பாட்டா இருக்கட்டும், பாப்பா பாட்டு, இதுவும் கேள்விப்பட்டிருப்பீங்க பாருங்க, நாட்டு நாட்டு பாட்டு, அடுத்தது முரசு முரசு பாட்டு. இந்த பாட்டு எல்லாமே பாரதியாருடைய பாட்டு. இந்த பாட்டை எல்லாத்தையுமே பதிப்பித்தது யாரு அப்படின்னு கேட்டா பரலிசு நெல்லையப்பருங்கிற பதிப்பாசிரியர் தான். ஏன்னா பதிப்பாசிரியரா இந்த இடத்துல பத்மநாபன் என்ன பண்ணிக்காரு, பதிப்பிச்சது என்ன, பாரதியுடைய கடிதங்களை பதிப்பிச்சாருன்னு தெரியும். இங்க பாரதியாருடைய நூல்களை வெளியிட்டது யார் பதிப்பித்துன்னு கேட்டா பரலிசு நெல்லையப்பர் தான் தெரிஞ்சுக்கிறோம். இந்த இடத்துல பாரதியாருடைய பாட்டு பாட்டு கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, நாட்டு பாட்டு, முரசு பாட்டு, இது எல்லாத்தையும் பதிப்பித்து வெளியே கொண்டுட்டு வந்தது யாருன்னா பரலி சு நெல்லையப்பர் தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல பாரதி நடத்தி வந்த இதழ் அப்படின்னு கேட்கும்போது நமக்கு தெரியும் இந்தியா, விஜயா, இதெல்லாம் படிச்சிருக்கோம். அதை விட்டுருங்க. இங்க என்னன்னா சு இர் சூர், இந்த கா இர் கர் அப்படின்னு ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியோதயம், இன்னொன்னு கர்மயோகி. இந்த ரெண்டு இதழ்கள் நடத்தி வந்தார்ல பாரதியாரு. அதுல வந்து தம்பி பரலி சு நெல்லையப்பர் என்ன பண்றாருன்னா துணையாசிரியரா ஒர்க் பண்ணிருக்கிறாருங்க. சரியா? எப்படி வந்து சுதேசி மித்திரன்ல வந்து பாரதியார் போய் துணையாசிரியரா இருப்பார் தெரியுமா? ஆஹ் அந்த மாதிரி இங்க பாரதியார் நடத்திய சூரியோதயம் கர்மயோகியில பரலி சு நெல்லையப்பர் வந்து துணையாசிரியரா ஒர்க் பண்ணியிருக்கிறார். இந்த இடத்துல தேச பக்தன், இது கேள்விப்பட்டீங்களா? தேசபக்தன், நவசக்தி, இதுல திருவிக்கா அவருடைய இதழ்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. இந்த தேசபக்தன் அந்த இதழ்கள்ல துணையாசிரியரா இருந்திருக்கிறாரு பரலி சு நெல்லையப்பர். அது மட்டும் இல்லாம லோகோ பகாரி, அதுலயும் பரலி சு நெல்லையப்பர் துணையாசிரியரா இருந்திருக்கிறாரு. இதெல்லாம் கேள்வி கேட்க வாய்ப்புகள் அதிகம், பாத்துங்க. இவரு குறிப்பிட்டு சொல்லணும்னா சில கவிதை நூல்களை வந்து பரலி சு நெல்லையப்பர் வந்து இயற்றி வெளியிட்டிருக்கிறார். இதுல வந்து என்ன பண்றாருன்னா பரலி சு நெல்லையப்பர் பாரதி வாழ்த்து, எப்படி பாரதி வாழ்த்துங்கிற நூலை, கவிதை நூல் அது, அது கவிதை நூல், அதை கூட கேட்கலாம் குறிப்பிட்டு. அந்த நூலை வெளியிட்டது யாரு, நூல் யாரு ஆசிரியர்னு சொல்லிக்கிட்டா பரலி சு நெல்லையப்பர் தான். இவர் தான் பாரதி மேல வாழ்த்து பாடியிருக்கிறார். அடுத்து பாருங்க, நெல்லை தென்றல். என்ன தென்றல்? நெல்லை தென்றல் என்று ஒரு நூல் பரலி சு நெல்லையப்பர் எழுதியிருக்கிறார். உய்யும் வழி, என்ன வழி? உய்யும் வழி அப்படிங்கிற கவிதை நூலை பரலி சு நெல்லையப்பர் தான் எழுதியிருக்கிறாரு. இது மட்டுமா, வ உ சிதம்பரனார் இருக்காரு பாருங்க. வ உ சிதம்பரனாருடைய வாழ்க்கை வரலாறையும் எழுதியவர் பரலி சு நெல்லையப்பர். பரலி சு நெல்லையப்பருடைய நெல்லை தென்றல் என்னும் கவிதை நூல் மிக சிறப்பு. அது பரலி சு நெல்லையப்பருடைய நெல்லை தென்றல் நூல் வந்து சிறப்பு. அதுபோல வ உ சிதம்பரனாருடைய வாழ்க்கை வரலாறு இதை வந்து பரலி சு நெல்லையப்பர் வந்து எழுதியிருக்கிறாரு. அதுவும் சிறப்பான நூல் தான், தெரிஞ்சுக்கணும்.